எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஏனைய நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தார், அவர்கள் தம் தோழர்கள், நல்லவர்கள் நம்மவர்கள் யாவரின் மீதும் இறைவனின் பேரருள் நிறைவாக நிலையாக பொழிய வேண்டி பிரார்த்தனை புரிந்தவனாக. அன்பிற்கினிய பெருமக்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் ரமலானை கண்ணியம் செய்து நோன்பு நோற்று பரிசுகளை வெகுவாக பெற்று அதனது மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் இருக்கிற நம்மை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, கபூல் செய்வானாக. எந்நாளும் இதுபோல ஆனந்தமாகவும் மகிழ்வாகவும் இருப்பதற்குரிய சூழலையும் வாய்ப்புகளையும் வல்ல அல்லாஹ் அள்ளி அள்ளி தருவானாக. இந்த நாளில் இந்த நேரத்தில் சந்தித்து சில செய்திகளை சொல்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நல்கியிருக்கிறான். அதற்கு முன்பாக இந்த சபையில் பெருமானாரை குறித்து நெகிழ்ந்து மகிழ்ந்து ஒரு பாடலோடு எனது உரையை நான் ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். மக்கமாநகர் பிறந்தீரே, மதினாவில் சிறந்தீரே, மக்கமாநகர் பிறந்தீரே, மதினாவில் சிறந்தீரே, யா ரசூலே யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே, மதினாவில் சிறந்தீரே, யா ரசூலே யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. மஹமூத் என்னும் குரு நீரே, மஹஷர்தனில் வருவீரே, மஹமூத் என்னும் குரு நீரே, மஹ்ஷர்தனில் வருவீரே, மன்றாடி காப்பீரே, மாப்பாவிக்கும் கேட்பீரே. வல்லோனுடன் வானவரும் சொல்லுவார் சலவாத்தை தினம். யா ரசூலே யா ஹபீபே ஏக வல்லோனின் மஹ்மூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. நீர் இன்றேல் இவ்வுலகமில்லை, நிருமணம் சொல்லுக்கிணையுமில்லை. நீர் இன்றேல் இவ்வுலகமில்லை, நிருமணம் சொல்லுக்கிணையுமில்லை. நீரோடு நிலம் சேர்ந்து நிலை குலைந்திருந்த போது பாரெங்கும் அருள் கொடையான் பரிசளித்தான் உமை இறைவன். யா ரசூலே யா ஹபீபே ஏக வல்லோனின் மஹமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. தேனூறு வெள்ளம் பாயே தேக்கையலாதேரி போல தித்திக்கும் quran வழியும் deen சுவை நபி மணி மொழியும் இருந்தும் வழி அறியாமல் இருக்கின்றோம் அருள் புரிய. யா ரசூலே யா ஹபீபே ஏக வல்லோனின் மஹமூதே, மக்கமாநகர் பிறந்தீரே. யா ரசூல் முஸ்தபா யா ஹபீப் முஸ்தபா யா ரசூல் முஸ்தபா யா ஹபீப் முஸ்தபா.
சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பெற்றவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் அவர்களின் வாழ்வின் சுவடுகளை எல்லாம் பின்பற்றி வாழுகிற நல்ல பாக்கியத்தை, அருளை அல்லாஹ் நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறான். பெருமக்களே, இந்த நேரத்தில் சில செய்திகளை மாத்திரம் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிச் செல்ல நான் ஆசைப்படுகிறேன். மரியாதைக்குரியவர்களே, ramadan நம்மை விட்டும் கடந்து சென்றாலும் அதனுடைய ஞாபகங்கள் இன்னும் நம்முடைய எண்ணத்திலும் நெஞ்சத்திலும் அப்படித்தான் மிச்சமாகவே இருக்கின்றன. எப்படி ஒரு கர்ப்பிணி தாய் தன்னுடைய குழந்தையை அவள் வெளியே பிரசவித்து விட்டாலும் கூட சில நாட்களில் அவள் தன்னுடைய வெற்று வயிறை தடவி தடவி பார்த்து குழந்தை உள்ளே இருக்கிற ஞாபகத்தில் எப்படி ஒரு தாய் தன்னுடைய வெற்று வயிறை தடவி தடவி பார்ப்பாளோ அதுபோல நம்மை விட்டு ramadan கடந்து சென்றாலும் கூட நம்முடைய ஞாபகத்தில் அதனுடைய மிச்சங்களும் அதனுடைய உணர்வுகளும் இன்னும் பாக்கியாகவே இருக்கின்றன. மின்சார விசிறியை, ஓடிக்கொண்டிருக்கிற மின் விசிறியை நாம் அணைத்தாலும் கூட கொஞ்ச நேரம் கழித்து அது தாமதமாகி அதனுடைய சுழற்சியை அது நிறுத்துவது போல, இப்போது கூட நாளை அல்லது இன்று கூட பகல் நேரத்தில் நாம் உண்ணுகிற நேரத்தில், ஏதேனும் தண்ணீரை பருகுகிற நேரத்தில் நாம் நோன்பாளிதாக இருந்தோமே என்கிற ஞாபகம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது. ஒரு 3:30 மணிக்கு கூட நமக்கு பசிக்கும். வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு அதுதான் நம்முடைய நிலையாகவே இருக்கும். ரமலானுடைய ஞாபகங்கள் இன்னும் நம்முடைய உள்ளத்திலே மிச்சமாக இருக்கிறது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அவர்கள் ஜும்ஆவினுடைய தொழுகைக்காக உரை நிகழ்த்துவதற்காக மிம்பர் படி இருந்தது. அது மரக்கட்டையில் இருந்தது. ஒரு கட்டத்தில் அதனை விடுத்து இன்னொரு இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்தில் அமர்ந்து ஜும்ஆவினுடைய உரையை நிகழ்த்தலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். அப்படி முடிவெடுக்கிற நேரத்தில் ஹதீஸ்களிலே வருகிறது, காலங்காலமாக எந்த மரத்தின் கட்டையில் இருந்து பெருமானார் அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்களோ அந்த கட்டையிலிருந்து அழுகையின் சப்தம் வந்தது. அந்த கட்டையிலிருந்து அழுகையின் சப்தம் வந்தது. என்ன காரணம் என்றால் ஹதீசுகளில் வருகிறது, ஒரு குழந்தையின் அழுகையின் சப்தத்தை போல நாங்கள் செவிமடுத்தோம் என்கிறார்கள் தோழர்கள். காரணம் என்ன தெரியுமா? இத்தனை நாள் வரை பெருமானார் அவர்கள் அமர்ந்திருந்து உரையாற்றிய அந்த இடத்தை பெருமானார் அவர்கள் விலகி வந்ததனாலே அந்த ஏக்கத்தை பொறுக்க முடியாமல் மரக்கட்டை அழுதது என்கிற ஹதீஸை பார்க்கிற பொழுது நாம் மரக்கட்டைகளை விட தாழ்வானவர்கள் அல்ல. 30 நாட்கள் ramadan நம்மை எப்படி பக்குவப்படுத்தி இருந்தது, அதனுடைய உணர்வுகளில் நாம் எப்படி திளைத்து போயிருந்தோம், நம்முடைய பகல்களை நம்முடைய இரவுகளை எப்படி புனிதமாக்கினோம், குர்ஆனை ஓதி ஓதி அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு நெருக்கத்தை நாம் அனுபவித்தோம் பெருமக்களே. ஆக வல்லல்லாஹு ஷானுஹு தஆலா பல ரமலான்களை, பல்வேறு லைலத்துல் கத்ர் இரவுகளை, பல குர்ஆன்களை ஓதுகிற அனுபவிக்கிற நல்ல வாய்ப்பை வல்ல அல்லாஹ் ஷானுஹு தஆலா நமக்கெல்லாம் தந்தருள் புரிவானாக. பெருமக்களே, இன்றைய சமூகத்திற்கு சொல்லப்பட வேண்டிய செய்திகள் பல இருக்கின்றன. முஸ்லிம் சமூகம் உலகத்தில் ஒரு மாண்புமிக்க ஒரு சமூகம். இறைவன் நாம் சார்ந்திருக்கிற, நாம் அனுபவிக்கிற, நம்முடைய வாழ்வின் அடையாளமாக நாம் போற்றுகிற இஸ்லாத்தின் வழியாகத்தான் நமக்கு வாழ்க்கையை தந்திருக்கிறார், நமக்கு கண்ணியத்தை வழங்கியிருக்கிறார். நம்முடைய அந்தஸ்தும் மதிப்பும் மரியாதையும் மாண்பும் நாம் சார்ந்திருக்கிற மார்க்கத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது என்பதனை நாம் பூரணமாக உணர கடமைப்பட்டிருக்கிறோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸன் அல்லாஹு பில் islam, allah எங்களை இஸ்லாத்தின் வழியாக எங்களுக்கு கண்ணியத்தை தந்தான் என்கிறார்கள். இந்த உணர்வு நமக்கெல்லாம் வேண்டும் பெருமக்களே. இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? நல்ல பண்பாடுகள், அருமையான பழக்க வழக்கங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்று குறுகிய நாட்களிலேயே மக்களின் இதயங்களில் ஒரு தனித்துவமான இடத்தை பெறுகிறார்கள். பெருமானார் அவர்கள் மதீனாவிற்கு வருவதற்கு முன்பாகவே மதீனாவில் பலர் முஸ்லிம்களாக மாறி போயிருந்தார்கள். சஹாபிகள் சொல்கிறார்கள், ஃபுஸ்னா அல் மதீனத்த பி அஹ்லாக்கி நபியினா, எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்குணத்தை காரணமாக கொண்டுதான் மதீனாவை நாங்கள் வெற்றி பெற்றோம் என்கிறார்கள். மதீனாவின் வெற்றி எங்களின் நற்குணத்திற்கு கிடைத்த வெற்றி என்கிறார்கள் தோழர்கள். எனவே நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய சமூக வழக்க வழக்கங்கள், இவற்றை அடிப்படையாக வைத்துத்தான் நம்முடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது என்பதனை நாம் எப்போதில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் பெருமக்களே. நபித்துவம் கிடைத்த பொழுது மக்களுக்கு அதனை எடுத்துச் சொல்ல முனைந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்கிற கருத்துக்களும் கொள்கைகளும் சரியானவை, சத்தியமானவை, நேர்மையானவை என்பதனை எடுத்துச் சொல்ல முனைந்த பொழுது அதற்குரிய ஆதாரமாக பெருமானார் அவர்கள் முன்வைத்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்களது வாழ்க்கை.
லக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமர மின் கப்லி சொல்கிறார்கள். மனிதர்களே, மார்க்கத்தின் பெயரால் உங்களை நான் அழைக்க வந்திருக்கிறேன். இறைவனின் திருச்செய்திகளை உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். நான் சொல்வது சத்தியம், என்னுடைய கொள்கை உண்மையானது. அதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், 40 வயதுக்கு முன்னால் இருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. அந்த வாழ்க்கையை நீங்கள் அலசி பாருங்கள். அந்த வாழ்க்கையில் நான் எப்போதேனும் பொய் சொல்லியிருக்கிறேனா? புரட்டுகளில் உங்களை நான் வீழ்த்தியிருக்கிறேனா? வஞ்சகம், சூது போன்ற அந்த காரியங்களில் நான் ஈடுபட்டிருக்கிறேனா? என்னுடைய பழைய வாழ்க்கையை நீங்கள் புரட்டி பாருங்கள். என் வார்த்தைகளில் இருக்கிற சத்தியத்தின் வெளிச்சத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்வதற்குரிய துணிச்சலை பெருமானார் அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்றால் அவர்களின் வாழ்க்கை நேர்மையாக இருந்தது, அவர்களின் வாழ்க்கை பண்பாடுகளால் சூழப்பட்டிருந்தது என்பதனைத்தான் நாம் அவற்றிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. பெருமக்களே, நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிற கடமைகளையும் கூட கொஞ்சம் நீங்கள் உற்று பாருங்கள், கொஞ்சம் கூர்ந்து நோக்கி பாருங்கள். அனைத்து வணக்கங்களின் அடிப்படையான உணர்வுகளும் நம்முடைய வாழ்க்கையில் பண்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற முயற்சிகள் தான். தொழுகை இருக்கிறது மிக முக்கியமான ஒரு கடமை இல்லையா? தொழுகை மிக முக்கியமான ஒரு கடமை இல்லையா? பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவதில் தொழுகை முதலிடத்தில் இருக்கிறது என்கிறார்கள். தொழுகை முதலிடத்தில் இருக்கிறது என்கிறார்கள். இறைவனை நிராகரிக்கிற மனிதனுக்கும் இறைவனை ஏற்று வாழ்கிற மனிதனுக்கும் இடையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தடுப்பு சுவர் எது தெரியுமா? தொழுகை என்கிறார்கள். அடையாளப்படுத்துகிற, ஆவணப்படுத்துகிற, அவனை தனியாக குறிப்பிட்டு சொல்கிற ஒரு அம்சம் தொழுகை என்கிறார்கள் பெருமானார் அவர்கள். இந்த தொழுகை நமக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. பெருமக்களே, இந்த தொழுகையின் பின்னணியில் muslim சமூகம் 5 வகையான உணர்வுகளை அழுத்தமாக பெற்றாக வேண்டும் என்பது இறைவனின் எதிர்பார்ப்பு. இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் அலசி பார்த்தால் அது பண்பாடுகளை பட்டை தீட்டுவதாக இருக்கிறது. தொழுகையை குறித்து இறைவன் சொல்கிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை உங்கள் வாழ்க்கையில் மானக்கேடான அருவருக்க தகுந்த விஷயங்களை அகற்றிவிடும் என்கிறான் allah. தொழுகையின் பிரதான நோக்கம் அது. தொழுகையின் பிரதான நோக்கம் அது, அதனுடைய விளைவு அது. ஒரு மனிதன் தொழுகையாளியாக இருக்கிற பொழுது அவனுடைய வாழ்வில் அடுத்தவர் முகம் சுளிக்கிற காரியங்களை பார்க்க முடியாது.
அடுத்தவர்களை நோவினைப்படுத்துகிற விஷயங்களை அவரது வாழ்க்கையில் வெளிப்படுத்த பார்க்க முடியாது. மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை தொழுகை அவரது வாழ்விலிருந்து நீக்கிவிடும். அதுதான் தொழுகையின் விளைவு என்கிறது quran. நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு விஷயம் அது இல்லையா? அன்பிற்கினியவர்களே, ஒரு முழுக்க முழுக்க முஸ்லிமாக நாம் மாறிவிட்டோம் என்கிற நிலை நமக்கு எப்போது உருவாகும் தெரியுமா? எப்போது சாத்தியப்படும் தெரியுமா? தொழுகையை அதற்குரிய முறையோடு நாம் தொழுக முயற்சித்து அதில் வெற்றி பெற்று விட்டோம் என்றால் பெருமக்களே, முஃமின் muslim என்பதில் ஒரு முழுமையான தன்மையை நாம் பெற்றுவிட்டோம் என்று பொருள். தொழுகையினுடைய இன்னொரு நோக்கத்தை allah சொல்கிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன் கிதாபம் மௌகூதா. தொழுகை இறை நம்பிக்கையாளர்களுக்கு நேரம் விதிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது என்கிறான் allah. இது இரண்டாவது அம்சம். இதில் என்ன புரிகிறது தெரியுமா? ஒரு தொழுகையாளி கடந்து போகிற தன்னுடைய வாழ்நாளை குறித்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று தொழுகை அவனுக்கு எச்சரிக்கும். ஏனென்றால் தொழுகை என்பது நேரம் விதிக்கப்பட்ட ஒரு கடமை. ஒரே நேரத்தில் 5 நேர தொழுகைகளையும் ஒட்டுமொத்தமாக தொழுதுவிட முடியாது. அதிகாலை வெளுப்பதற்கு முன்பாக ஃபஜ்ர் என்கிற தொழுகையை தொழுகிற மனிதன் சூரியன் உச்சியிலிருந்து கொஞ்சம் சாய்ந்ததற்கு பின்னால் லுஹருடைய தொழுகையை தொழுகிறான். முற்றிலுமாக சாய்வதற்கு முன்பாக அசருடைய தொழுகையை தொழுகிறான். சாய்ந்ததற்கு பின்னால் மகரிபுடைய தொழுகையை தொழுகிறான். செவ்வானம் மறைந்ததற்கு பின்னால் இஷாவுடைய தொழுகையை தொழுகிறான். ஒரு நாள் அவனை சுற்றி வருகிற பொழுது, அந்த பருவம் மாறி மாறி வருகிற பொழுது, உலகத்தில் அவன் எவ்வளவுதான் உழன்று போனாலும் காரியமாற்றினாலும் தன் கடமையின் மீது அவன் கவனமாக இருக்கிறான். இந்த நேரத்தில் இந்த கடமையை செய்ய வேண்டும் என்கிற உணர்ச்சியோடு ஒரு muslim இருக்க கடமைப்பட்டிருக்கிறான். நேரத்தின் மீது அவனுக்கு மிகுந்த கவனம் இருக்கும். ஒரு முஸ்லிமின் வாழ்வில் பொழுது வீணாகிறது என்கிற பேச்சிற்கு இடமில்லை தோழர்களே. பொழுது போகவில்லை என்பதல்ல, பொழுது போதவில்லை என்பதுதான் ஒரு முஸ்லிமின் வாக்கு மூலமாக இருக்க முடியும். நேரம் போகவில்லை என்பதல்ல, பொழுது என்பது போக்குவதற்கு உரியதல்ல, பொழுது என்பது சரியான பணிகளை ஆக்குவதற்குரியது. எனவே நேரத்தின் மீது, ஏனென்றால் காலம்தான் வாழ்க்கை. இந்த உலகத்தில் அவனுக்கு தரப்பட்டிருக்கிற அவகாசம்தான் அவனுக்கு இந்த உலகில் வாழ்க்கையாக வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே காலத்தின் மீது எவனுக்கு கவனம் இல்லையோ அவனுக்கு வாழ்க்கையின் மீது தீவிரம் இல்லை என்று பொருள், வாழ்க்கையின் மீது அக்கறை இல்லை என்பது பொருள்.
எனவே நேரம் குறித்த கவனம் ஒரு மனிதனை ஈர்த்து விடுகிற பொழுது இந்த உலகில் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்குரிய வழி அவனுக்கு பிறந்து விடுகிறது. பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், நதிக்கரையில் நீங்கள் சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் ஒது செய்வதாக இருந்தாலும் 3 முறைக்கு மேலாக ஒலுவின் உறுப்புகளை கழுக வேண்டாம் என்கிறார்கள் பெருமானார் அவர்கள். நீங்கள் நதிக்கரையில் அமர்ந்து ஒது செய்கிறீர்கள், 3 முறைக்கு மேலாக ஒது உறுப்புகளை கழுவ வேண்டாம் என்கிறார்கள் பெருமானார். தோழர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது, இங்கே 3 முறைக்கும் மேலாக கழுவுகிற பொழுது அங்கே தண்ணீர் விரயமாகுவது என்கிற பேச்சிற்கு இடமில்லை. அப்படி இருக்க ஏன் இத்தகைய கட்டளையை நீங்கள் தருகிறீர்கள் என்று கேட்ட பொழுது பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முறை கழுவினால் ஒலு என்கிற நிலைக்கு வந்ததற்கு பின்னால் 3 முறை கழுவுகிற பொழுது அந்த ஒலுவை அவன் முழுமைப்படுத்திக் கொள்கிறான். அதற்கு பின்னாலும் உடலின் உறுப்புகளை கழுவுவதற்காக அவன் முயற்சிக்கிற பொழுது விரயம் என்பது தண்ணீரில் இல்லை என்றாலும் அதற்கு அவன் பயன்படுத்துகிற நேரத்தில் இருக்கிறது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நேரம் வீணாகிறது. ஒரு மார்க்கம் என்கிற அந்த கட்டத்தில் இருந்து கொண்டு பெருமானார் அவர்கள் வடிவமைக்கிற ஒரு சமூகம் எப்படிப்பட்ட சமூகமாக இருக்க வேண்டும், எத்தகைய கனவு கொண்ட ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் பெருமானார் அவர்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆக ஒரு தொழுகையாளியின் உள்ளத்தில் கடந்து போகிற நேரத்தின் மீதும் காலத்தின் மீதும் அவனுக்கு மிகுந்த கவனமும் தீவிரமும் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். இன்னொரு விஷயத்தை பார்க்கிறோம். ஒரு தொழுகை ஒரு மனிதனை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்துகிறது, எப்படியெல்லாம் அவனை நல்ல விளைவுள்ள ஒரு மனிதனாக மாற்றுகிறது என்றால், ஒரு தொழுகையாளிக்கு சமூகத்தின் மீது கரிசனையும் கருணையும் அதிகமாக சுரக்க வேண்டும். ஒரு தொழுகையாளிக்கு சமூகத்தின் மீது அதிகப்படியான அன்பும் கருணையும் இருந்தாக வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், அல்லாஹ் சொல்கிறார், மறுமை நாளை பொய்ப்பிக்கிற பொய்யாக்குகிற மனிதன் யார் என்று தெரியுமா நபியே? அல்லாஹ் கேட்கிறார். இந்த கேள்வியை இறைவன் கிளப்பிச் சொல்கிற பொழுது இதற்குரிய பதிலாக எது இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். மறுமையை பொய்ப்பிப்பவன் யார் என்றால், அப்படியெல்லாம் உலகம் அழியாது, உலகம் அழிந்தாலும் விசாரணை வராது, விசாரணை வந்தாலும் அதற்குரிய நிலை நிகழ்வுகள் நடக்காது என்று சொல்பவர்களைத்தான் மறுமை நாளை பொய்ப்பிப்பவன் என்று இறைவன் சொல்ல போகிறான் என்று நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியும்? அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாள் இல்லை என்று மறுதளிப்பவர்கள் யார் தெரியுமா? ஃபதாலிக்கல்லதி யதுஉ யதீம், அவர்கள் யார் தெரியுமா? அனாதைகளை விரட்டி அடிப்பார்கள். எங்கே எப்படி முடிச்சு போடுகிறான் பாருங்கள்.
மறுமை நாளின் மீது நம்பிக்கையற்று இருக்கிற மனிதர்களால் தான் அனாதைகளை விரட்ட முடியும். இல்லாதவர்களின் மீதும் எளியவர்களின் மீதும் இரக்கப்படாமல் இருக்க முடியும். allah சொல்கிறான், வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், அவர்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லாமல், ஒரு மனிதனுக்கு உணவு கொடுக்கிற வசதியும் பொருளாதார வளமும் இல்லாமலும் கூட போகலாம். ஆனால் allah என்ன சொல்கிறான்? வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், எளியவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் உணவு கொடுக்க தூண்டவும் மாட்டார்கள், கொடுப்பவனுக்கு கொடு என்று சொல்லவும் மாட்டார்கள். வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன். இந்த தன்மைகளோடு வாழுகிற, இந்த தன்மைகளோடு இருக்கிற ஃபவைலுல் லில் முஸல்லீன், இந்த தன்மைகளோடு தொழுகையாளிகளாக இருக்கிறார்களே அவர்களுக்கு நரகம் என்கிறான் allah. இந்த தன்மைகளோடு இருக்கிற தொழுகையாளிகளுக்கு நரகம் என்கிறான். ஃபவைலுல் லில் முஸல்லீன். நீங்கள் அரபி இலக்கணம் படித்திருந்தால் உங்களுக்கு புரியும். இந்த ஃபவைலுன் வயல் என்கிற அந்த வார்த்தைக்கு முன்னால் இருக்கிற ஃபா என்கிற எழுத்து இருக்கிறதே, அந்த எழுத்து அதற்கு முன்னால் இருக்கிற கருத்துக்களை எல்லாம் இழுத்து கொண்டு ஒரு அர்த்தத்தை தரும். அந்த அடிப்படையில் பார்த்தால் அனாதைகளை விரட்டுகிற, ஏழை எளியவர்களுக்கு உணவு தராமல் இருக்கிற அல்லது தூண்டாமல் இருக்கிற இந்த மனித சுபாவத்தின் மீது கல்லறிகிறது இந்த வசனம். ஃபவைலுல் லில் முஸல்லீன், இந்த தன்மையோடு வாழுகிற தொழுகிற அந்த தொழுகையாளிகளுக்கு நரகம் என்கிறான் allah. பெருமக்களை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருமக்களே, மானக்கேடான அருவருக்க தகுந்த காரியங்களை தொழுகை விலக்கியாக வேண்டும். நேரத்தின் மீது ஒரு தீவிரத்தை ஒரு தொழுகையாளியின் உள்ளத்தில் தொழுகை ஏற்படுத்த வேண்டும். சமூகத்தின் மீது அக்கறையை அவனுக்கு தந்தாக வேண்டும். இன்னொன்று இருக்கிறது, சமூக கட்டுப்பாடு. ஒரு தலைமைக்கு கீழே இயங்குகிற அந்த தன்மை. தொழுகையில் பார்க்கிறோம், நமக்கெல்லாம் இமாமாக நிற்கிறவர் என்ன செய்கிறார்? அவர் allahuakbar என்று தக்பீர் கட்டுகிறார், நாம் கட்டுகிறோம். அவர் குனிகிறார், நாம் குனிகிறோம். அவர் முற்றிலுமாக குனிந்து சஜிதாவில் இருக்கிறார், நாம் சஜிதாவில் இருக்கிறோம். அவர் எழச் சொன்னால் எழுகிறோம், குனியச் சொன்னால் குனிகிறோம், சஜிதாவில் விழச் சொன்னால் விழுகிறோம். அவர் சஜிதாவில் இருந்து விலகி அத்தஹியாத்தில் இருந்து தொழுகையிலிருந்து நான் விடுபட்டு விட்டேன் என்பதன் அடையாளமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னால், சொன்னதற்கு பின்புதான் நாம் தொழுகையிலிருந்து விலக முடியும். இந்த சமூகத்திற்கு தொழுகையின் மூலமாக கிடைக்கிற தகவல் என்ன தெரியுமா? போதனை என்ன தெரியுமா பெருமக்களே? ஒரு சமூகம் நேர்த்தியாகவும் உலகத்தின் முன்மாதிரி சமூகமாகவும் எப்போது உருவாக முடியும் என்றால், ஒரு தலைமைக்கு சரியான முறையில் கட்டுப்பட்டு நடக்கிற அந்த மனோபாவத்தை எப்போது பெறுகிறதோ அப்போதுதான் பெற முடியும்.
இன்னொன்று, இந்த கட்டுப்பாட்டு உணர்வும் இந்த சமூக கட்டமைப்பும் ஒரு தலைமைக்கு கீழே நம்முடைய உணர்வுகளை எல்லாம் அடக்கிக் கொண்டு, நம்முடைய எழுச்சியான விஷயங்களை எல்லாம் ஒரு கட்டுக்குள் வைத்துக் கொண்டு பள்ளிவாசலில் சஃபில் எப்படி நெருக்கமாக நிற்கிறோமோ, இடைவெளி இல்லாமல் எப்படி நிற்கிறோமோ, காலோடு கால் சேர்த்து தோளோடு தோள் சேர்த்து எந்த இன மொழி வேறுபாடுகள் எல்லாம் பார்க்காமல் அரசனும் ஆண்டியும் ஒரே அணியில் இருந்து கொண்டு அவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்குகிறவர் ஒரு சாதாரணமான நிலையில் இருந்தாலும் அவர்தான் தலைவர் என்று ஒப்புக்கொண்டு தொழுகையில் நாம் பேணுகிற இந்த முறைகளை தொழுகைக்கு வெளியிலும் அந்த உணர்வோடு நாம் வாழ தலைப்பட்டு விட்டால் இந்த சமூகம் மிகப்பெரிய உச்சத்திற்கு வந்துவிடும். தொழுகை ஒரு மனிதனுக்கு கற்றுத்தருகிற மிக முக்கியமான ஒரு பாடம் அது. சமூகத்திற்கு கட்டுப்பட்டு வாழுகிற அந்த வாழ்க்கையை ஒரு மனிதன் தொழுகையின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். தொழுகையின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான் allah. அது மாத்திரமல்ல பெருமக்களே, இன்னொரு விஷயம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் அடித்தளமாகவும் எல்லாவற்றிற்கும் நிறைவாகவும் இருக்கிற இன்னொரு விஷயம் இருக்கிறது.